Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. வீரலட்சுமி வந்து ட்ரைனிங்க்காக வந்து சென்னைக்கு போகிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆறு மாதத்துக்கு என்னால் வர முடியாது, என்னால் தனியாக வந்து அவ்வளோ நேரம் அங்கே அத்தனை நாள் இருக்க முடியுமான்னு தெரியலங்கிற மாதிரி வீரலட்சுமி வந்து புலம்பிக்கிட்டு இருக்காங்க. ஆமாம் இல்லை என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னடா அதுக்குன்னு போக விடாமல் இருப்பியா? இல்லை அம்மாவோட ஆசை கனவு வீரலட்சுமியோட ஆசையெல்லாம் நிறைவேற்றணும்னு அம்மா வந்து என்கிட்ட சத்தியம் வாங்கினாங்க, அவள் போகணும். ஏய் நான்லாம் அங்கேருந்தாண்டா படிச்சுட்டு வந்தேன், அதெல்லாம் இருந்து பாடா ஆறு மாதம். அவள் என்ன உத்தியோகத்துக்காக வந்து ஃப்யூச்சரில் வந்து ஆக போகிறா, முத்துப்பாண்டி போல் இவ்வளோ ஒரு மிகப்பெரிய அதிகாரியாக ஆக போகிறா. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் அவள் கற்றுக்க வேண்டிய விஷயந்தான். நீ போ, பஸ்ஸு மட்டும் ஏற்றி விட்டா போதுன்னொன்னே அப்படியே வந்து வீரா துணியெல்லாம் வந்து எடுத்து பேக் பண்ணி வைங்கன்னொன்னே அப்படியே வந்து பேக் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கேஷுவலாக வந்து வேதனையோடு இருக்காங்க நம்ம வீரா. எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, எங்கள் அண்ணனை எல்லாரையும் விட்டுட்டு வந்து போக போகிறேன், அண்ணன் வந்து சரியாக சாப்பிடாது, வீட்டில் இருக்கிற எல்லோரும் வந்து நல்ல விதமாக பார்த்துக்கங்கன்னொன்னே அப்படியே அவங்க அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்குறாங்க. ஏய் எசக்கி நல்ல விதமாக பார்த்துக்கடி சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பப்போ செல்லக்கனியை வந்து பாரு, அவள் தன்னந்தனியாக இருக்க போகிறா. ஏய் நாங்கள் தான் இருக்க போகிறோம்ல அப்புறம் என்னன்னொன்னே அப்படியே அண்ணன் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு அத்தை போயிட்டு வர அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோவில் ஏறி அப்படியே வந்து போயிட்டே இருக்காங்க. அவங்கள வந்து பஸ்ஸில் வந்து ஏற்றி விடுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் மாப்பிள்ளை வீட்டை வந்து காட்டுறாங்க, வெங்கடேஷ் வீட்டை. அவங்க வந்து பக்கத்தில் உட்காந்துட்டு இருக்க அவங்க மாமா சந்தானம் வந்து வம்புழுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஏய் என்னடா நினச்சிட்டு இருக்காங்க அவங்க, நம்ம எவ்வளோலாம் வந்து தடபுடலாக வந்து விருந்து ஏற்பாடெலாம் பண்ணி லட்சக்கணக்கில் வந்து காசை வந்து தண்ணி போல் செலவு பண்ணோம், யாரா இது மாதிரிலாம் வந்து வரவேற்புக்கு இவ்வளோ ரூபாலாம் செலவு பண்ணுவா, அது அம்புட்டும் வேஸ்ட் ஆயிடுச்சு, காசாக முக்கியம் முதல்ல மாமா, நம்ம அசிங்கப்பட்டு நின்னது தான் மிகப்பெரிய விஷயமா ஆயிடுச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல வேதனையோடு இருக்காங்க நம்ம மாப்பிள்ளையோட அப்பா அம்மா. ஆனால் இவர் வந்து வெங்கடேஷ் வந்து டோட்டலாக வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. இந்த கல்யாணமே வேணாம், எனக்கு தேவையே இல்லை, ஏதோ ஊர்லேயே இல்லாத பொண்ணாக வந்து அங்கே பார்த்தீங்க, கடைசியில் யாருக்கு அசிங்கம், நம்ம வெங்கடேஷுக்கு தானே, வெங்கடேஷே வேணான்னு சொல்லி போனால் என்ன அர்த்தம் ரத்னா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கரெக்டாக வந்து அந்த பொண்ணை வேணான்னு முடிவு பண்ணி பேசி முடிச்சு விட்ருங்க அப்படின்னு சந்தானிலேருந்து எல்லாரும் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த நொடின்னு பார்த்து சண்முகமும் பரணியும் வந்து மாதம் வந்து என்ட்ரி வந்து கொடுக்குறாங்க. மன்னிச்சிருங்க, நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் தான் வந்திருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லும்போது, என்னது மன்னிப்பா, நீங்கள் என்ன தப்பு பண்ணீங்க மன்னிப்பெல்லாம் கேட்குறதுக்கு, நாங்கள் தானே உங்கள் வீட்டில் வந்து சம்பந்தம் பண்ணோம், நாங்கள் தான் மன்னிப்பு கேட்கணும். அம்மா அப்பா சண்முகத்தையும் பரணியும் அப்படியே நீங்களே பேசி வந்து அமுச்சு வச்சுருங்க, நான் யார்கிட்டையும் எந்த இதையும் பேசியும் நான் தயாராக இல்லை, என் பையன் அசிங்கப்பட்டு நிற்கிறான், அவனுக்கு எவ்வளோ தெரியுமா அவமானமாக ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா அம்மா வந்து வேதனையோட உண்மையிலே வந்து பேசிகிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
அப்படியெல்லாம் இல்லைங்க, எங்களோட வலி வேதனை என்னன்னு உங்களுக்கு புரியும். ஏங்க ஆரம்பத்துலேருந்து எத்தனை வாட்டி நாங்கள் இறங்கி இறங்கி வந்திருக்கோம், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா சொல்லுங்கள் பார்ப்போம். நீங்கள் வந்து கல்யாணத்துக்கு வந்து சம்மதம் வந்து சொல்லவே இல்லை ஆரம்பத்தில். அதுக்கப்புறம் முத்துப்பாண்டியனால் தொல்லை, அப்புறம் சவுந்தரபாண்டி வந்தாப்புல, இது எல்லாமே வந்து கல்யாணத்தை நல்ல விதமாக பண்ணி வைக்கலான்னு பார்த்தா உங்கள் வீட்டில் ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, எங்களுக்கும் கஷ்டமாக தான் இருக்குது. அந்த சூழ்நிலையை எங்களால் புரிஞ்சிக்க முடியுது. ஆனால் ரத்னா பண்ண செயல்னால நாங்கள் எப்படி தெரியுமா வந்து தவிச்சு போயிட்டோம் அப்படின்னு சொல்லி வேதனையோடு அவங்க அப்பா அம்மா சொல்லான் இருக்கிறப்ப சந்தானம் வந்து பேசுகிறாங்க. நாங்கள் எவ்வளோ தெரியுமா செலவு பண்ணோம், ஆறு லட்சம் ஏழு லட்சம் கிட்ட செலவு பண்ணோம், அந்த காசுலாம் யார் யார் தருவா அப்படின்னு சொல்லும்போது அந்த காசுலாம் சண்முகம் வந்து தந்துடுவான், உங்களுக்கு காசு தானே பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது எங்களுக்கும் மதிப்பு மரியாதை இருக்குது, பணம் காசுலாம் இல்லாமலாம் இல்லை, அது ஒரு பிரச்சனையே இல்லை, நீங்கள் கொடுத்த பணம் காசுனால எல்லாம் போயிடுமா, நாங்கள் பட்ட அசிங்கம் என்ன ஏதுன்னு உனக்கு தெரியுமாயா அப்படின்னு சொல்லி சண்முகத்தை கண்ணா அப்படின்னா திட்ட ஆரம்பிச்சோன்னே சண்முகம் வந்து கடுப்பாயிடுறாங்க. முதல்ல நாங்கள் பட்ட அசிங்கத்தை வந்து சொல்கிறோம், அதுக்கப்புறமேட்டு எங்கள் பக்கம் நியாயம் இருக்கா இல்லையான்னு பேசுங்கன்னொன்னே, இல்லாத்த உங்கள் மேலே நியாயமான விஷயம் ஏகப்பட்டது இருக்கலாம், அட்லீஸ்ட் வந்து நாங்கள் சொல்கிற வலி வேதனையை புரிஞ்சுக்கலாம்ல. அப்படியாயா உங்களுக்கு ஒரு விஷயம் வந்து நடந்திருக்கு, ஆனால் எங்களை பற்றி யார் தெரியுமா எப்படியெல்லாம் பேசுனாங்க, வெங்கடேஷை பார்த்து என்னப்பா உன் மனைவி வந்து இப்படி விட்டுட்டு போயிட்டாளே அப்படின்னு சொல்லி வெங்கடேஷை பார்த்து இப்படி இப்படியெல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. அச்சச்சோ மாப்பிள்ளை பார்த்து இப்படியெல்லாம் பேசுனாங்களா? ஆமாம், பொண்ணு எடுத்தோன்னே வந்து வெங்கடேஷ் கூட இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போனா மாப்பிள்ளையை பற்றி என்னென்னலாம் சொல்லுவாங்க, இதெல்லாம் வந்து என் பையனுக்கு அசிங்கம் தானே, அவன் தெருவில் வந்து தலை நிமிர்ந்து நடந்து போக முடியுமா அப்படின்னு சொல்லி இருக்கிறப்ப சண்முக இவ்வளோ நேரம் கோவத்தில் வந்து இருந்தாங்க, இப்படியெல்லாம் அநியாயம் பண்ணுறாங்களேன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த விஷயத்தை கேட்டோன்னே தப்பு தான், என்னை மன்னிச்சிருங்க, உங்களோட வலியும் வேதனையும் என்னன்னு என்னால் புரிஞ்சுக்க முடியுது, நான் வந்து நார்மலான பிரச்சனையாக இருக்கும்னு நினச்சி தான் இங்கே வந்தேன், இப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு தெரியாமையே போயிடுச்சு, அத்தை மாமா என்னை மன்னிச்சிருங்க, நான் என்ன செய்யணும், எனக்கு இனிமேட்டு ரத்னா வேணாம், தயவு செஞ்சு இங்கேருந்து போங்க, நான் ஆரம்பத்துலேருந்து எவ்வளோலாம் வந்து விட்டு கொடுத்துருப்பேன், அது எல்லாத்தையும் எதுக்காக அவள் மேலே வச்சிருக்கிறேன் நான் அன்பு பாசம், அதுவே வந்து கடைசியில் எனக்கு இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆகும்னு இருந்தா அப்புறம் அவ்வளோதான், திருப்பியும் அவள் வந்து இங்கே இருப்பா, திருப்பியும் வந்து உங்கள் குடும்பத்து மேலே அன்பு பாசம் அதிகமாகி அவள் இங்கேருந்து போயிடுவா, அதுக்கப்புறம் எல்லாரும் நாலு விதமாக வந்து பேசுவாங்க, இதெல்லாம் எனக்கு தேவையா, எனக்கு என் பேச்சு கேட்குற நடந்துக்கிற மனைவி இருந்தால் போதும், உங்கள் பொண்ணே வேணாங்கிற மாதிரி வெங்கடேஷ் வந்து பேசும்போது காலில் வந்து விழுந்துடுறாங்க. நான் செஞ்சதெல்லாம் தப்பு தான், என் தங்கச்சியை வந்து ஏற்றுக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல காலில் வந்து விழுந்தோன்னே எதுவும் சொல்ல முடியாமல் தர்ம சங்கடத்தில் வந்து இருக்காங்க. நம்ம பரணி வாப்பா இங்கேருந்து போகலாம், உங்கள் மனசு மாறி திருப்பி எங்கள் வீட்டுக்கு வருவீங்கன்னு நான் நம்புறேங்கிற மாதிரி சொன்னோன்னே சண்முகம் ஃப்ரெண்டு வந்து இந்த விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க ரத்னா கிட்ட. சண்முகம் வந்து காலில் வந்து விழுந்துட்டாப்புல. என்னது காலில் வந்து விழுந்துட்டாப்லையா? எப்போ அவர் காலில் விழுந்தாரோ அந்த நொடியை நான் முடிவு பண்ணிட்டேன், இனிமேட்டு அவருக்கும் எனக்கும் எந்த விதத்துலையும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாகி நிற்கிறாங்க பாக்கியிலேருந்து எல்லாரும். என்னது வெங்கடேஷுக்கு உனக்கு சம்மந்தம் இல்லையா? இந்த வார்த்தையை மட்டும் சூடாமணி கேட்டிருந்தா என்ன ஆயிருக்குன்னு தெரியுமா? என்னடி நீ மட்டும் இப்படி பேசிக்கிட்டு இருக்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லும்போது உன் கல்யாணத்தை நல்லபடியாக நடத்தி பார்க்கணுன்னு தான் சூடாமணி வந்து ஆசைப்பட்டா. கடைசியில் வந்து கடைசி நேரத்தில் உன் கல்யாணம் எங்கே நான் தன்னால் பார்க்க முடியாமல் போயிடுன்னு சொல்லிட்டு தான் அவள் வந்து நல்லபடியாக நடத்தி வச்சுட்டு போயிருக்கா. அந்த வாழ்க்கையை போய் வேணான்னு சொல்கிறியே, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? கொஞ்சம் அமைதியாக இருக்கணும்னா சண்முகம் வந்து வந்துடுறாங்க. அந்த இடத்துல வரப்போ வந்து பரணிக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. நடந்த விஷயத்தெல்லாம் எதுவும் சொல்லிடாத, சொன்னேன்னா வந்து என் தங்கச்சி வந்து ஆல்ரெடி வந்து கோவத்தில் இருக்கா, இந்த விஷயம் வேறு தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு வெங்கடேஷே வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்கவுங்க தரப்பில் அவங்கவுங்களுக்கு மிகப்பெரிய நியாயம் இருக்குது. நமக்கு சூடாமணியை பிரிஞ்சது மிகப்பெரிய வலி வேதனையை கொடுத்துச்சுன்னா மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வேறு மாதிரி வந்து அசிங்க வாங்கியிருக்காங்க. அவங்க குடும்பத்தை தப்பு தப்பாக பேசியிருக்காங்க. அவங்களும் மன உளைச்சலாக தான் இருக்காங்க. யார் மேலே தப்பு சொல்கிறது எனக்கு தெரியவே இல்லை. கோவத்தை விட்டுருந்தா நேற்று ரிசப்ஷன் வந்து நடந்திருக்கும், இது மாதிரிலாம் வந்து அவஸ்தி வந்து பட்டிருக்க வேணாங்கிற மாதிரி சண்முகம் பேசும்போது யாருப்பா இந்த காலத்தில் கோவத்தெல்லாம் வந்து விட்டு கொடுக்குறா, அந்த நொடியில் வந்து கோவத்தை வந்து காட்டிடுறாங்க. அதுக்கப்புறம் இருக்கிற பிரச்சனை யாருமே புரிஞ்சுக்கிறலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப கேஷுவலாக வராங்க. ஆனால் என்னென்ன நடந்துச்சு அந்த வீட்டில்? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, வெங்கடேஷ் ஃபேமிலியும் ரொம்ப பாவந்தாமா அப்படின்னு சொல்லி யதார்த்தமாக வந்து அந்த ஃபேமிலிக்கு வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க சண்முகம். நீ வந்து மன்னிப்பு கேட்டியா, அதுவும் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டியானோன்னே, ஓ இவர் வந்து சொல்லிட்டாப்லையா, அப்படியெல்லாம் இல்லை, யார் சொன்னது, நான் உனக்காக கையெடுத்து கும்பிட்டேன், என் தங்கச்சியை வந்து ஏற்றுக்கங்கண்ணே, அவ்வளோதாம்மா, காலிலலாம் வந்து விழுவவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப அந்த இடத்துல என் மேலே சத்தியம் பண்ணி சொல்லுனேன், உண்மையாக வந்து பேசுனேன் அப்படின்னு சொல்லும்போது எதுவும் சொல்லாமல் வந்து அமைதியாயிடுறாங்க. அப்போனா உண்மையிலே என் காலில் விழுந்திருக்க, உனக்கு கொஞ்சம் கூட வந்து கௌரவத்தை வந்து விட்டு கொடுக்குறவன கவலையே இல்லையா அப்படின்னு சொல்லும்போது ஏன்னா இப்படி பண்ண, ஏன்னா இப்படி பண்ணேன்னு சொல்லி சட்டையை பிடிச்சி வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரத்னா வேறு லெவலில் எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உன் வாழ்க்கைமா அம்மா வந்து வாங்கின சத்தியத்தில் ஒரு சத்தியம் உன் வாழ்க்கையை நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணும்னு, அந்த சத்தியத்துக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன் அப்படின்னு சண்முகம் வந்து சொன்னோன்னே, ஆனால் அதுக்குன்னு உன் கௌரவத்தை வந்து விட்டு கொடுப்பியானே, ஏன்னா இப்படி பண்ணுறேங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுகுறாங்க அந்த இடத்துல ரத்னா. வேறு லெவலில் எமோஷ்னலாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்.